தாசில்தார் அலுவலகத்தை கிராம மக்கள் முற்றுகையிட்டு போராட்டம். வேடசந்தூர் அருகே உள்ள ஐயர்மடம் கிராமத்தில் அருந்ததி இன மக்களுக்கு அரசின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டு கிராம மக்கள் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்த இடத்தின் அருகில் உள்ள இடத்தை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றும் புஷ்பவள்ளி வயது 38 என்பவர் விலைக்கு வாங்கியுள்ளார். குடியிருப்பு வீடுகளின் கழிவுநீர் தங்களது நிலத்திற்குள் வருவதாக புஷ்பவள்ளி தனது இடத்தில் காம்பவுண்ட் சுவர் கட்ட நடவடிக்கை எடுத்துள்ளார். இதனையடுத்து கிராமத்தினர் காம்பவுண்ட் சுவர் 2 அடி தள்ளி வருகிறது என்று குற்றம் சாட்டினர். புஷ்பவள்ளி தரப்பில் என்னுடைய இடத்தில் 2 அடிக்கு இவர்கள் கான்கிரீட் போட்டு உள்ளனர் என்று குற்றம் சாட்டினார். இதில் கிராம மக்களை வக்கீல் திட்டியதாக வக்கீல் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதேபோல் வக்கீல் தன்னை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாக கொடுத்த புகாரின் பேரில் கிராமத்தினர் 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இடத்தை அளப்பதற்காக வருவாய்த்துறையினர் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கிராம மக்கள் வேடசந்தூர் தாசில்தார் அலுவலகத்திற்கு வந்து காம்பவுண்ட் சுவர் கட்டுவதை தடுக்க வேண்டும் என்றும் எங்கள் மீது போடப்பட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்றும் கூறி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராமத்தினருடன் தாசில்தார் சிக்கந்தர் பேச்சுவார்த்தை நடத்தி இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி அனைவரையும் கலைந்து போகச் செய்தார். திங்கட்கிழமை மதியம் 2:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.